அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். சம்பவம்னா சம்பவம், தரமான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அதாவதுங்க, இதெல்லாம் தெரிஞ்சு நடக்குதா, தெரியாம நடக்குதா, இல்லனா யாராவது திட்டம் போட்டு பிளான் பண்ணி இதையெல்லாம் செய்யறாங்களா, இல்லனா அதுவா தானா எதர்ச்சியா நடக்குதா அப்படின்னு நமக்கு ஒன்னும் புரியலைங்க, தெரியலைங்க. ஆனா அவன் அவன் எடுக்கிற முடிவும் நமக்கு சாதகமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சாதகமான தரமான ஒரு சம்பவம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, thalapathyvijay அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்ற கோட் திரைப்படத்தின் முதல் பாடல் இன்று மாலை 6 மணிக்கு வெளியாக இருக்கு. நீங்க இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துக்கெல்லாம் அந்த பாடல் வெளியானாலும் வெளியாகி இருக்கலாம். சோ அதை தூக்கி ஓரமா வச்சிடலாம். அந்த பாடலின் தலைப்பு whistlePodu. இப்ப அந்த பாடல் வெளியிடுவது தொடர்பாக ஒரு டிஜிட்டல் போஸ்டரை thalapathyvijay அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல, தன்னுடைய எக்ஸ் தளத்துல வெளியிட்டு இருந்தார். வழக்கம் போல எல்லாருமே அந்த போஸ்டருக்கு லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு இயல்பா கடந்து போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த போஸ்டரை கொஞ்சம் உத்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல தளபதி விஜய்க்கு முன்னாடி ஒரு மைக் இருக்கு. மைக்குனா சாதாரண மைக்கு கிடையாது. இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எந்த ஒளிவாங்கி சின்னத்தை, எந்த மைக்கு சின்னத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்களோ அதே வடிவத்திலான மைக்கு சின்னம் அந்த போஸ்டர்ல தளபதி விஜய்க்கு முன்னாடி இருக்கு. அவ்வளவுதான், மொத்த எக்ஸ் தளமும் மொத்த ட்விட்டர் தளமும் பத்திக்கிச்சு. முன்ன இருந்ததை விட இப்ப அதிகமான லைக்கு, ஷேரு, கமெண்ட் அப்படின்னு தெரிக்க விடுறாங்க நம்ம தம்பி தங்கைகள். thalapathyvijay அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், thalapathyvijay அவர்களின் ஆதரவு பெற்ற ஒளிவாங்கி சின்னம், thalapathyvijay ரசிகர்களின் ஆதரவு பெற்ற ஒளிவாங்கி சின்னம் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம தம்பி தங்கைகள். சரிப்பா, இதனால என்ன நடந்துட போகுது அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட உங்களுக்கு விளக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது thalapathyvijay அவர்கள் தன்னுடைய வாக்கை செலுத்துவதற்காக வாக்குச்சாவடிக்கு சைக்கிள்ல தான் போனார். அந்த சைக்கிளோட கலர் வண்ணம் கருப்பு சிவப்புல இருந்துருச்சு. அவ்வளவுதான். இந்த உடன்பிறப்புகள் எல்லாம் அதை புடிச்சுக்கிட்டு பாத்தீங்களா, பெட்ரோல் டீசல் விலையேற்றத்தை கண்டித்து thalapathyvijay அவர்கள் சைக்கிள்ல வந்தது மட்டும் இல்லாம அந்த சைக்கிளை கருப்பு சிவப்பு வண்ணத்துல வச்சிருக்கிறாரு. இதன் மூலமா மறைமுகமா குறியீடா thalapathyvijay அவர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வராரு? கருப்பு சிவப்பு கொடியை வைத்திருக்கின்ற திமுகவிற்கு உங்களுடைய வாக்கை செலுத்த சொல்றாரு அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. இதனால வாக்குப்பதிவு நடக்கிற அன்னைக்கு vijay ரசிகர்களின் கணிசமான வாக்குகள் திமுகவை நோக்கி திரும்பிச்சு. அத்தோட விட்டாங்களா? இன்னொரு பக்கம் அஜித் அவர்கள் தன்னுடைய வாக்கை செலுத்துறதுக்காக வாக்குச்சாவடிக்கு வந்தாரு. அவரு ஒரு மாஸ்க் போட்டுட்டு வந்தாருங்க. அந்த மாஸ்க், அதாவது அந்த முக கவசம் கருப்பு சிவப்பு வண்ணத்துல இருந்துச்சு. அவ்வளவுதான். இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு பாத்தீங்களா, தல தளபதி ரெண்டு பேருமே மறைமுகமா சிம்பாலிக்கா குறியீடா தன்னுடைய ரசிகர்களை திமுகவிற்கு வாக்கு செலுத்த சொல்றாங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவிற்கு ட்ரெண்டிங் அடிச்சானுங்க, கிளப்பி விட்டானுங்க. நீங்க நம்புனா நம்புங்க, வாக்கு பதிவு முடியிற நேரத்துல இந்த ரசிகர்களின் வாக்கு, அஜித் ரசிகர்களின் வாக்கு, vijay ரசிகர்களின் வாக்கு பெரும் அளவிற்கு திமுகவை நோக்கி திரும்பிடுச்சு. இன்னைக்கு அந்த வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப என்னப்பா vijay அவர்கள் தன்னுடைய ஆதரவை நேரடியா நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கிறாரா அப்படின்னு. தெரியல, இருக்கலாம், எல்லாம் சந்தேகம் தான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வாக்கு சேகரிக்கிறதுக்கு இதை ஒரு கருவியா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றேன். இப்ப இந்த ஒளிவாங்கி சின்னம் நமக்கு ஒதுக்கப்பட்ட உடனேயே நாம என்ன செஞ்சோம், உலக தலைவர்கள்ல இருந்து உள்ளூர் தலைவர்கள் வரைக்கும் யார் யாரெல்லாம் இந்த மைக்ல பேசி இருக்கிறாங்களோ, அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் நமக்கு ஒதுக்கப்பட்ட மைக்கில் பேசி இருக்கிறாங்களோ அந்த புகைப்படத்தை எல்லாம் எடுத்து போட்டு நாம ட்ரெண்டிங் பண்ணோம். பாருங்க, அம்பேத்கரின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணா அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், எம்ஜிஆர் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், மூக்கையா தேவரின் ஆதரவு பெற்ற சின்னம், சேகுவேரா, பிடில் காஸ்ட்ரோ, இன்னும் ஏன் கலைஞர் கருணாநிதியின் புகைப்படத்தை போட்டே நாம ட்ரெண்டிங் அடிச்சு உலக அளவுக்கு 1 மில்லியன் ட்ரெண்டிங் வரைக்கும், 1 மில்லியன் ட்வீட் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தோம். இன்னைக்கு vijay அவர்களும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த மைக்கு சின்னத்தை வச்சு தன்னுடைய கோட் திரைப்படத்தின் முதல் பாடலை வெளியிடுறாரு. ஆக இதை ஒரு கருவியா பயன்படுத்தி நாம வாக்க சேகரிக்கணும். இருக்கலாம், ஒருவேளை அண்ணன் சீமான் மீது பாசம் கொண்டு அவருக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குறியீட்டை அவர் வச்சாலும் வச்சிருக்கலாம். இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற ஒரே வேலை என்ன அப்படின்னா, thalapathyvijay ரசிகர்களுக்கு இதை எடுத்து சொல்லி புரிய வச்சு அந்த வாக்குகளை சிந்தாம செதறாம வாக்குப்பதிவு நடக்கிற 19ஆம் தேதி வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கணும். தெளிவா புரிஞ்சுதா? இதுதான் நாம செய்ய வேண்டியது. சோ எல்லாரும் உற்சாகமா அந்த ட்ரெண்டிங்ல கலந்துக்கங்க. நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை ஷேர் பண்ணி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து விடுங்க. புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது. அரசியல் என்ற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றால் யாரை வெறுக்கிறீர்களோ அவருடைய ஆட்சியின் கீழே வாழ நேரிடும்.
நான் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா, ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
நான் மருத்துவர் இரா கார்த்திகேயன், மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் பாக்கியலட்சுமி, ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
நான் மருத்துவர் ரமேஷ் பாபு, திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் சி கௌஷிக் பாண்டியன், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் ரே கருப்பையா, கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் மனோஜ்குமார், சேலம் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
நான் மருத்துவர் சுரேஷ்குமார், பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் கைலைராஜன், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
நான் மருத்துவர் மதன், தேனி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
நான் மருத்துவர் கார்மேகன், ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் மேனகா, புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் அமுதினி ஜெயபிரகாஷ், வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் அபிநயா, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் ருவீனா, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நான் மருத்துவர் ரவிச்சந்திரன், திருபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், மக்கள் நலன் காக்கும்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம்,
அடிப்படை அரசியல் மாற்றம்.
அமைப்பு,
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.